தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி அரசியல் மேலெழுந்து வருகிற போது என்ன காரணத்தினாலும் ambedkarஐ தவிர்த்து விட்டு வருகிற ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அச்சத்தோடும் கவலையோடும் நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். ambedkar அப்படின்னு சொன்னால் பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமே தொடர்புடையவர் என்பது போலவும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதிக்கு குரல் கொடுத்தவர் தந்தை periyar என்பதை போலவும் ரெண்டு பேரையுமே வந்து பிரித்து பார்க்கிற ஒரு நிலை என்பது இங்கே இருக்குது. அப்படி இருவருமே அப்படி கொள்கையால் பிரிந்து நிற்கிறவர்கள் அல்ல. தமிழ் சமூகத்தின் பொது மனப்பரப்பில், பொது நினைவு புரட்சியாளர் ambedkar என்ன காரணத்தினாலோ அவர் வந்து தொடர்ந்து மறைக்கப்படுகிறார். அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து இரும்பு கூண்டுகளில் புரட்சியாளர் ambedkarஉடைய திருவுருவச் சிலை வைக்கப்பட்டது. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனத்தடை, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனநோய், சமூகத்தில் இருக்கக்கூடிய பொது சமூகத்தினுடைய மனதில் இருக்கிற ஒரு இருள், அதனுடைய விளைவு தான் அது அதனுடைய ஒரு பருண்மையான அடையாளம் தான் ambedkarஉடைய திருவுருவச் சிலைகள் இன்னைக்கு வந்து கூண்டில் இருக்கு. பாராளுமன்றத்தில் சிங்கமென சிறுத்தையென கர்ஜித்தவர் புரட்சியாளர் ambedkar. யாருக்காக கர்ஜித்தார்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அரசியல் சாசனத்தில் ஏற்கனவே, அதை மறுப்பது கூடாது அப்படின்னு புரட்சியாளர் ambedkar சொன்னார். ஆர்டிகல் 15ல ஒரு கரெக்ஷன் அவர் சொல்றார். புரட்சியாளர் ambedkarஉடைய பங்கு தான் மகத்தானது அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டால் அந்த பங்கை மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க. அவ்வாறு ஒரு பரப்புரை செய்வதன் மூலமா மனதில் இருக்கிற இருள் மறையுமானால் தானா இரும்பு கூண்டுகள் அகலுங்கிறதா என்னுடைய நம்பிக்கை.
தமிழ்நாட்டில் சட்டமேதை ஆனால் ambedkarஉடைய சிலைகள் கூண்டுக்குள்ளே இருக்குன்னு தொடர்ச்சியாக நீங்கள் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்துட்டு வரீங்க. கூண்டை அகற்றணும்னு தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் பேசி வரீங்க. எது தடையாக இருக்குது கூண்டை அகற்றுவதற்கு? சட்டமன்றத்தில் போய் கேட்கக்கூடிய நிலைமையில தான் இன்று தமிழ்நாடு இருக்கா? ஏன்னா உங்களுடைய இந்த 4 வருட சட்டமன்ற பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் அது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது.
நிச்சயமா இந்திய அளவில் வந்து சமூக நீதி என்கிற கொள்கைக்கு மிக நெருக்கமான ஒரு மாநிலம், the land of social justice அப்படின்னு பிற மாநிலத்தை சார்ந்த அறிஞர்களால் பாராட்டப்படக்கூடிய ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாடு என்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதற்கு பொருத்தமான வகையில் சமூக நீதிக்கான பல்வேறு கருத்தியல் முன்னெடுப்புகளை தமிழகம் செய்திருக்கிறதுங்கிறதை மறுத்துட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் தமிழகத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி அரசியல் வந்து மேலெழுந்து வருகிற போது அது வந்து என்ன காரணத்தினாலும் ambedkarஐ தவிர்த்து விட்டு வருகிற ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அச்சத்தோடும் கவலையோடும் நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து ambedkar அப்படின்னு சொன்னால் அது வந்து பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமே தொடர்புடையவர் என்பது போலவும், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதிக்கு குரல் கொடுத்தவர் தந்தை periyar என்பதை போலவும் ரெண்டு பேரையுமே வந்து பிரித்து பார்க்கிற ஒரு நிலை என்பது இங்கே இருக்குது. அப்படி இருவருமே அப்படி கொள்கையால் பிரிந்து நிற்கிறவர்கள் அல்ல. பட்டியல் சமூகத்து மக்களுடைய மேம்பாட்டிற்காகவும் தந்தை periyar குரல் கொடுத்திருக்கார். அவருடைய கொள்கை அனைவருக்குமானது. அதே போல பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக நீதி, அது வந்து பட்டியல் சமூகத்துக்கு மட்டும் ஒரு சமூக நீதி கொள்கை, பிற்படுத்தப்பட்டவருக்கு ஒரு சமூக நீதி கொள்கை அப்படி இருக்கவே முடியாது. அனைவருக்குமான ஒரு சமூக நீதி கொள்கையை தொடர்ந்து முன்வைத்ததில் புரட்சியாளர் ambedkar உக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. தமிழ் சமூகத்தின் பொது மன பரப்பில், பொது நினைவு பரப்பில் புரட்சியாளர் ambedkar என்ன காரணத்தினாலோ அவர் வந்து தொடர்ந்து மறைக்கப்படுகிறார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து இரும்பு கூண்டுகளில் புரட்சியாளர் ambedkar உடைய திருவுருவச் சிலை வைக்கப்பட்டிருக்கு. சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனத்தடை, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனநோய், சமூகத்தில் இருக்கக்கூடிய பொது சமூகத்தினுடைய மனதில் இருக்கிற ஒரு இருள், அதனுடைய விளைவு தான் அது அதனுடைய ஒரு பருண்மையான அடையாளம் தான் ambedkar உடைய திருவுருவச் சிலைகள் இன்றைக்கி வந்து கூண்டில் இருக்குது. ஏப்ரல் 14னா புரட்சியாளர் ambedkar உடைய பிறந்த நாள், செப்டம்பர் 17னா பகுத்தறிவு பகலவன் தந்தையாருடைய பெரியாருடைய பிறந்த நாள் அப்படின்னு நம்ம எத்தனையோ நாட்களுக்கு எத்தனையோ விதமான அடையாளங்களை முன்வைத்திருக்கிறோம். ஆகஸ்ட் 15னா இந்தியாவினுடைய சுதந்திர தினம், ஆகஸ்ட் ஜனவரி 26னா குடியரசு தினம்னு இப்படி பலரும் பலவிதமான நாட்களை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஜூன் 18க்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்குது. இந்தியாவில் அரசியல் சாசனம் முதல் முறையாக திருத்தப்பட்டது 1950 ஜூன் 18 தான். இந்த முதல் சட்ட திருத்தத்தில் பல்வேறு அம்சங்கள் பேசப்பட்டுச்சுனாலும் மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு தருவதை அன்றைய உச்சநீதிமன்றம் தடை செய்திருந்தது. அதாவது வந்து நீதி கட்சி, தமிழ்நாட்டில் ஆண்ட நீதி கட்சி கம்யூனல் ஜீவோன்னு ஒன்று போட்டிருந்தது. அந்த கம்யூனல் ஜீவோ மூலிமா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த கம்யூனல் ஜீவோ வந்து அரசியல் சாசனத்தினுடைய நெறிமுறைகளுக்கு உட்பட்டது இல்லை அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த கம்யூனல் ஜீவோவை ரத்து பண்ணிச்சு. அதன் மூலமாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு என்பது பறிபோனது. இதை எதிர்த்து பகுத்தறிவு பகலவன் தந்தை periyar ஒரு மிகப்பெரிய கவன ஈர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கினார். அன்னைக்கு என்ன சூழ்நிலைனா, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரப்பில் தமிழ்நாட்டிலிருந்து எழுகிற குரலுக்கு ஒரு உடனடியாக அதை செவிசாய்க்கணுங்கிற ஒரு பெரிய நெருக்கடி இல்லை என்பதை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். அது வெறும் அளவு சார்ந்த பிரச்சனை அல்ல, அது அதனுடைய தீவிர தன்மை வந்து மிக முக்கியமான விஷயத்தை அது பேசுகிறது என்கிற அளவில் தான் அது பாராளுமன்றத்தில் பேசுபடு பொருளாக, விவாத பொருளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அன்னைக்கு இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார். அவர் வந்து நாடு விடுதலை அடைந்து அரசியல் சாசன குழுவே வந்து தன்னை நாடாளுமன்றமாக அறிவிச்சு கொண்டது. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் கிடையாது. 1952 தான் தேர்தல் நடக்க போகுது. அப்போ 52 தேர்தல் நடந்து புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்த பிறகு நீங்கள் சொல்கிறது நியாயமான பிரச்சனை தான், அதற்கேற்ற மாதிரி அரசமைப்பு சாசனத்தில் ஏதாவது திருத்தங்கள் வேணால் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி நாங்கள்லாம் வந்து ஒரு நியமனம், எங்களை நாங்களே நியமனம் செய்து கொண்டோம். ஆக இந்த நிலையில் ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பொருத்தமாக இருக்காதுங்கிற தயக்கம் பிரதமர் நேருவிடம் இருந்தது. இந்த கொள்கையில் அவர் உடன்பட்டிருந்தாலும் கூட. ஆனால் இந்த தயக்கங்களை எல்லாம் தவிடுபொடியாக்கி பாராளுமன்றத்தில் சிங்கமென சிறுத்தையென கர்ஜித்தவர் புரட்சியாளர் ambedkar. யாருக்காக கர்ஜித்தார்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது அரசியல் சாசனத்தில் ஏற்கனவே, அதை மறுப்பது கூடாது அப்படின்னு புரட்சியாளர் ambedkar சொன்னார். ஆர்டிகிள் 15ல ஒரு கரெக்ஷன் அவர் சொல்றார். ஆர்டிகிள் 15 அப்படிங்கிறது என்னன்னாக்கா டிஸ்கிரிமினேஷன், பாலினம் மதம் என்கிற அடிப்படையில், வேறு எந்த அடையாளத்தின் அடிப்படையில், மொழியோ பாலினமோ மதமோ இவைகளின் அடிப்படையில் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதுதான் ஆர்டிகல் 15 அப்படிங்கிறது. அப்போ நான் வந்து பார்ப்பன சாதியில் பிறந்ததால் எனக்கு இடம் கிடைக்கல அப்படின்னு சண்பகம் துரைராஜன் என்கிற மருத்துவக் கல்லூரி மாணவி வந்து அதுக்காக விண்ணப்பித்த ஒரு சகோதரின்னு சொல்கிறாங்க. அவர் விண்ணப்பம் கூட போடலைங்கிறது இன்னொரு செய்தி. அந்த போர்வையில் ஒரு நீதிமன்றத்தை அணுகி இப்படி ஒரு தீர்ப்பை வாங்குறார். அப்போ இது வந்து அவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்பது ஒரு டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு வந்து ஹைகோர்ட்டும் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டும் அதை என்டாஸ் பண்ணுது. அதான் ambedkar வந்து ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறாரு. Special provision for the emancipation of backward class and schedule caste, அதையும் டிஸ்கிரிமினேஷனையும் போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு ஒரு விளக்கத்தை ஆர்டிகல் 15 சப்கிளாஸ் 4ல் புரட்சியாளர் ambedkar வைக்கிறார். அந்த சப்கிளாஸ் 4ஐ நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே ஏற்கனவே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அரசியல் சாசனத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அதனால தான் ambedkar என்ன சொல்றாருன்னா, எப்பா இந்த எளிய மக்களை கைதூக்கி விடுவதற்கு அரசாங்கம் செய்கிற சிறப்பு திட்டங்கள், ஒரு கை வர முடியாமல் கால் வர முடியாமல் ஒரு சகோதரன் போகிறான், அவனுக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் தரப்படுதுன்னா, நல்ல காலோடு இருக்கிற ஒருத்தன் வந்து அவனுக்கு மட்டும் ஊன்றுகோல் கொடுத்தீங்க, எனக்கு ஊன்றுகோல் கொடுக்கல, பிறப்பின் அடிப்படையில் என்னையும் அவனையும் பேதப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ முட்டாள்தனமோ, அதை விட மோசமான முட்டாள்தனமான அணுகுமுறை உச்சநீதிமன்றத்தினுடைய அணுகுமுறை. ஐ அட்டர்லி அன்சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு புரட்சியாளர் ambedkar உச்சநீதிமன்றத்தையே பாராளுமன்றத்தில் கிழிகிழின்னு கிழிச்சு சமூக நீதிக்கான பார்வைன்னா என்னங்கிறத விளக்கி சொல்லி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அந்த சமூக நீதியை உறுதிப்படுத்தினார். அதனால் பகுத்தறிவு பகலவன் தந்தை periyar அதற்கான குரலை, அந்த கவனத்தை, அந்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிற கவனத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இதற்காக பாராளுமன்றத்தில் வாதம் செய்தது, எதிர்கேள்விகள் எழுப்பிய அத்தனை பேருடையக்கும் பதில் தந்தது, தேசத்தினுடைய கவனத்தையும் தேசத்தினுடைய இசைவையும் பெற்றது, அரசமைப்பு சாசனத்தை திருத்தியது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்படுவது என்கிற அடிப்படையில் புரட்சியாளர் ambedkar முன்னெடுத்த முயற்சி. அந்த அரசமைப்பு சாசனம் திருத்தப்பட்ட நாள் தான் ஜூன் 18. இந்த நாளை பிற்படுத்தப்பட்ட மக்கள் கொண்டாட வேணாமா? இந்த நாள் வந்து அரசமைப்பு சாசனம் அனைவருக்கான சமூக நீதி உறுதிப்படுத்துகிற வகையில் ஒரு திருத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறு திருத்திய ஒரு பிதாமகராக, ஒரு மைய புள்ளியாக புரட்சியாளர் ambedkar இருந்தார் அப்படிங்கிற ஒரு உண்மை செய்தி ஏன் வந்து தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்கள்கிட்ட போய் சேரலை? இந்த உண்மையை மறைப்பது என்பது என்ன? பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதிய அழுக்கு என்பதை தவிர வேற ஒன்றுமே இல்லை. இதைத்தான் சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்தோம். சட்டமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை சார்பாக முன்வைக்கப்படுகிற அரசின் கொள்கை குறிப்பேடு, திமுகவினுடைய கொள்கை குறிப்பேடு இல்லை. அதிமுக ஆட்சியிலும் இதே கொள்கை குறிப்பேடு தான், திமுக ஆட்சியிலும் இதே கொள்கை குறிப்பேடு தான். கொள்கையில் எந்த சேஞ்சும் இருக்காது, செயல் திட்டங்களை தான் கொஞ்சம் சில எக்ஸ்டென்ஷன் இருக்கும். இவ்வாறு நீண்ட நெடிய காலமாக தமிழக அரசிலே சட்டமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட கொள்கை குறிப்பேட்டில் குறுக்கீடு செய்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு திருத்தம் வேண்டும். இந்த முதல் சட்ட திருத்தத்தில் புரட்சியாளர் ambedkarஉடைய பங்கு மிக முக்கியமானது என்பதை எடுத்து சொல்லி இன்னைக்கு கொள்கை குறிப்பேடு தமிழக அரசால் திருத்தப்பட்டிருக்கிறது. ஆக உங்கள் மூலியமா நான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறேன். நான் ஒன்றும் ஒரு பெரிய ஸ்காலர் இல்லை. நீங்கள் உங்கள் கைகளில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா, உங்கள் நூலகங்கள் மூலிமா, உங்களோட தொடர்பு இருக்கிற அறிவர்கள் மூலிமா இதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த முதல் அரசமைப்பு சாசன திருத்தத்தில் புரட்சியாளர் ambedkarஉடைய பங்கு தான் மகத்தானது அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்தி கொண்டால் அந்த பங்கை மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்க. அவ்வாறு ஒரு பரப்புரை செய்வதன் மூலமாக மனதில் இருக்கிற இருள் மறையுமானால் தானா இரும்பு குன்றுகள் அகலுங்கிறதா என்னுடைய நம்பிக்கை.
புரட்சியாளர் ambedkar அவர்கள் அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக அனைவருக்குமான அரசியல் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தியிருக்காரு. அவர் அந்த அரசியல் ஜனநாயகத்தின் அடித்தளமாக சொல்லக்கூடிய சமூக ஜனநாயகத்தை இந்த சமூகம் வென்றெடுத்திருக்கிறதா? சமூக ஜனநாயகம்னா என்ன? அதே மாதிரி ambedkar சமூக ஜனநாயகம் பேசக்கூடிய அதே வேளையில் அரசமைப்பு அறம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டு பேசுகிறாரு. அரசமைப்பு சட்டத்துக்கு உடைய அடிப்படை அரசமைப்பு அறம் சொல்கிறாரு. அது வந்து இந்த சமூகத்தில் நிலவ வேண்டிய ஒரு முக்கியமான தேவை இப்போ ஏற்பட்டிருக்கிறதா கருதுறோம். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அரசமைப்பு சாசனத்தை ஒப்படைத்து அதை எல்லாரும் ஏற்றுக்கொண்டு சற்றேறக்குறைய 12,000 திருத்தங்கள் முன்மொழியப்பட்டு 7,000 திருத்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 5,000 திருத்தங்கள் வேண்டாம்னு நிராகரிக்கப்பட்டு இந்த அரசமைப்பு சாசனம் செழுமைப்படுத்தப்பட்ட பிறகு இறுதியாக ஏற்றுக்கொண்டது 1949 நவம்பர் 26ஆம் தேதி ஏற்றுக்கொள்ளுது. அது 25ஆம் தேதி ஒரு பாராளுமன்றத்தில் பேசுகிற போது, நன்றி சொல்லி பேசுகிற போது இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அதில் என்னென்னா வந்து நம்ம வந்து ஒரு முரண்பாடு மிகுந்த சமூகத்துக்குள்ளே நுழைய போகிறோம். நாளையிலிருந்து வந்து நமக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி இருக்கும், எல்லார்ட்டையும் பொலிட்டிக்கல் ஈக்குவாலிட்டி இருக்கும். ஆனால் சமூகத்தில் அந்த சமத்துவமும் சமூகத்தில் இருக்க அந்த ஜனநாயகமும் இருக்காது. அப்படி ஒரு கான்ட்ரவர்சியான இடத்துக்குள்ளார நம்ம நுழைய போகிறோம். நாம் பெற்றிருக்கிற இந்த அரசியல் சமத்துவம், அரசியல் ஜனநாயகம் இவைகளின் மூலமாக சமூக சமத்துவம், சமூக ஜனநாயகத்தை நோக்கி நம்ம பயணப்படணும். அப்படி பயணப்படாமல் இந்த இடைவெளி அப்படியே தொடருமானால் பெற்ற சுதந்திரத்தை நம்ம இழந்துருவோம் அப்படின்னு புரட்சியாளர் ambedkar ரொம்ப சீரியஸான ஒரு வார்னிங்கை அவர் கொடுக்குறார். அதில் நான் புரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, அரசமைப்பு சாசனம் முன்வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான 3 விழுமியங்கள். ஒன்று வந்து சமத்துவம், ஈக்குவாலிட்டி. இன்னொன்று வந்து லிபர்ட்டி, ஒரு விடுதலை அப்படிங்கிறது. இப்போ நம்ம ஒரு விடுதலையோ அல்லது வந்து சமத்துவமோ நாம் வந்து சட்டத்தின் மூலமாக சாத்தியப்படுத்த முடியும். ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி, ஃப்ரிட்டானிட்டி அப்படிங்கிற விஷயங்களை. அப்போ ஒரு லிபர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சுதந்திரம், ஈக்குவாலிட்டின்னு சொல்லக்கூடிய சமத்துவம், இந்த ரெண்டையும் சட்டத்தின் மூலமாக நாம் கொண்டு வந்து விட முடியும். நான் மூன்றாவதாக அரசமைப்பு சாசனம் உயர்த்தி பிடிக்கிற ஒரு விழுமியம் இருக்கு இல்லையா, ஃப்ரெட்டர்னிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரத்துவங்கிற ஒரு விழுமியம். அந்த சகோதரத்துவங்கிற விழுமியத்தை சட்டம் போட்டு நம்ம வந்து கொண்டு வந்துட முடியாது. நாம் பெற்றிருக்கிற அந்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற அந்த விழுமியங்களின் மூலமாக நாம் வந்தடைய வேண்டிய இடம் ஃப்ரெட்டர்னிட்டிங்கிறது, சகோதரத்துவங்கிறது. அதை அளக்கவே முடியாது. நீங்கள் லிபர்ட்டியை வந்து அளந்து பார்க்க முடியும். இவர் லிபரேட் ஆகிருக்கிறாரா இல்லை வந்து சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறாராங்கிறத உங்களால் பார்த்து உறுதிப்படுத்த முடியும். இந்த 5 பேர் இருக்கிறாங்கன்னா அந்த 5 பேருக்கும் சமமாக உணவு பரிமாறப்படுதா, சமமாக உடை தரப்படுதா, சமமாக உடைமைகள் பகிர்ந்தளிக்கப்படுதாங்கிறத நீங்கள் அளந்து பார்த்துட முடியும். ஆனால் இந்த 5 பேருக்கு இடையில சகோதரத்துவம் இருக்குதாங்கிறத நீங்கள் வந்து அளக்க முடியாது. சகோதரத்துவத்தை சட்டத்தின் மூலமாக கொண்டு வந்துட முடியாது. அப்போது அதுதான் மிக முக்கியம், அதுதான் இந்த உயிர். அந்த சகோதரத்துவத்தை அடைவதன் மூலமாகத்தான் இந்த லிபர்ட்டியும் இந்த ஈக்குவாலிட்டியும் உயிருள்ளதாக இருக்க முடியும். இந்த சகோதரத்துவம் இல்லாத ஒரு சமூகத்தில் லிபர்ட்டி இருந்தாலும் சரி, ஈக்குவாலிட்டி இருந்தாலும் சரி, அந்த லிபர்ட்டிக்கு ஈக்குவாலிட்டிக்கு எந்த உயிரும் இருக்க போகிறதில்லை. அதுதான் புரட்சியாளர் ambedkar முன்வைக்கிறார். இந்த சகோதரத்துவத்திற்கு எதிரானது எது என்பதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. ரொம்ப வெளிப்படை, இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதிய கட்டமைப்பு தான் சகோதரத்துவத்திற்கு எதிரானதாக இருக்குது. சாதி தான் உங்களை வந்து கிரேடடாக பிரித்து வச்சிருக்கு. இந்த சாதியில் இந்த சாதி இரத்த கலப்பு கூடாது, இந்த சாதி இந்த சாதியினுடைய கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, இந்த சாதியினுடைய இடுகாட்டில் இந்த சாதி உடலை புதைக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி சாதியின் அடிப்படையில் பிறப்பு முதல் இறப்பு இறுதி பயணம் வரைக்கும் எல்லாம் பிரித்து வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் சாதி தான். அப்போ இந்திய தேசியத்தின் அடிப்படை ஃப்ரெட்டர்னிட்டி, சகோதரத்துவம்னா இந்திய தேசியத்திற்கு நேர் எதிரான ஒரு கொள்கை தான் வந்து சாதியம் என்பது. Caste is nothing but anti national, அது தேசியத்திற்கு எதிரானது. ஆனால் இன்றைக்கி நாடு முழுக்க பேசிகிட்டு இருக்கிற எல்லாரும் சாதியை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். சாதியின் அடிப்படையிலேயே கட்சிகள் உருவாக்கப்படுது. சாதி எதிர்க்கக்கூடிய, சாதி ஒழிக்கணும்னு சொல்லக்கூடிய எங்களை போன்ற கட்சிகளையும் சாதி கட்சின்னு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்கு. இந்த அடிப்படையில் இன்றைக்கி சாதியம், சாதிய கட்டமைப்பு, சாதியத்தை பாதுகாக்கிற சனாதன கொள்கை, இவைகளை வந்து வேறு இருக்காமல் உண்மையான சகோதரத்துவத்தை நம்ம வந்து அடைய முடியாதுங்கிறதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த பணியை செய்வது வெறும் அரசியல் இயக்கங்களின் மூலமாக மாத்திரம் சாத்தியமாகி விடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. புரட்சியாளர் ambedkarஇடமிருந்து நான் பெற்ற கருத்து. அதனால தான் புரட்சியாளர் ambedkar கான்ஸ்டியூஷனுங்கிற ஒரு பொலிட்டிக்கல் வெப்பனை நம்மகிட்ட கொடுக்குற அதே சமயத்தில் பௌத்தம் என்கிற ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கை முறை, அது பௌத்தமாக இருக்கலாம் இல்லை வேறு ஏதோ, அப்போ ஒரு கல்ச்சுரல் ஒரு ரெவல்யூஷன் இந்த மண்ணில் வேணுங்கிற அடிப்படையில் தான் அவர் பௌத்தத்தை முன்மொழிந்திருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் ஒரு கலாச்சார ரீதியான ஒரு மகத்தான புரட்சி இந்த மண்ணில் நிகழணும். அந்த கலாச்சார புரட்சி என்பது சாதிய கட்டமைப்பை தகர்க்கக்கூடியதாக அமையும்னு நான் நம்புகிறேன்.